Welcome to our channel. இந்த வீடியோவில் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்கக்கூடிய சென்ட்ரல் governmentjobvacancy பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஏஜ் என்ன இருக்கணும், என்ன டைப் ஆஃப் ஜாபு, இதெல்லாம் பற்றி இதில் பார்க்கலாம். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இந்த ஜாப் வேக்கன்சி பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் ஜாபு. இதில் என்ன டைப் ஆஃப் வேக்கன்சி இருக்குன்னா குரூப் பி வேக்கன்சி இருக்குது. டீட்டெயில் ஆஃப் போஸ்ட் என்னென்னா சூப்பரண்டன்ட், செகண்ட் வந்து குரூப் சி, அது வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட். இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு வந்து அவங்க கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் வந்து குரூப் பி எக்ஸாமுக்கு தேர்ட்டி இருக்கணும். சில காஸ்ட்டுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது, பின்னாடி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து ஒவ்வொரு கோட்டாக்கும் எவ்வளோ கொடுத்துருக்காங்க வேக்கண்ட் அப்படிங்கிறத பார்த்துக்காங்க. S C, S T, O B C, E W S, unreserved டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி டூ இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரூப் சி போஸ்ட்டு, இது வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு. இதுக்கு வந்து டுவெல்த்து முடிச்சிருந்தா போதும். அந்த ஃபஸ்ட்டு கேட்டகரி இருக்கு இல்லையா குரூப் பிக்கு, இதுக்கு வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். இங்கே உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே இருக்குன்னா any of the board's office, இந்த போர்டோட ஆஃபீஸில் எங்கே வேணாலும் இருக்கலாம், அது பார்த்துக்காங்க. இதில் வந்து சென்னையுமே ஆப்ஷன் இருக்குது, அதனால் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது பெர்மனன்ட் போஸ்ட்டுங்கனால நல்ல பே ஸ்கேலும் உண்டு. ஸோ எக்ஸாம் வந்து கரெக்டாக அட்டன் பண்ணிட்டா இது கண்டிப்பாக கிடைக்கும். பின்னாடி எக்ஸாம் பேட்டர்ன் எல்லாமே இருக்குது, பார்க்கலாம். அது மாதிரி பிடபிள்யூபிடி கேட்டகரிஸ்க்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் கீழே உங்களுக்கு என்னென்ன எக்ஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்துங்க. இப்போ பி, எல்வி இதெல்லாம் என்னங்கிறது கீழே கொடுத்துருக்காங்க. பினா பிளைண்டு, எல்வினா லோ விஷன், இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி கேட்டகரிஸ்க்குமே இங்கே கீழே வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்காங்க. எத்தனை போஸ்ட் இருக்குன்னு செக் பண்ணிக்காங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு டோட்டலாக செவன்ட்டி போஸ்ட் இருக்குது, சூப்பரண்டன்ட்க்கு ஒன் ஃபார்ட்டி டூ போஸ்ட் இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு ஹரிசாண்டல் ரிசர்வேஷனும் கொடுத்துருக்காங்க, அதுவும் பார்த்துக்கலாம். இதில் வந்து கண்டிப்பாக சிட்டிசன் ஆஃப் இந்தியாவாக இருக்கணும், ஏன்னா இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். அதனால் நேஷ்னாலிட்டி பார்த்தீங்கன்னா இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும். இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்க்கலாம். Online registration of the application எப்போலேருந்து start ஆகுதுன்னா ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிடுச்சு உங்களுக்கு two one two thousand twenty ஃபைவ்லேருந்து thirty one one two thousand twenty five வரைக்கும் டேட்டு. லாஸ்ட் டேட் இதுதான், இந்த மந்தோட எண்டு, ஜனவரி மந்தோட எண்டு தான் லாஸ்ட் டேட்டு. சப்போஸ் ஏதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசனால் சான்சஸ் இருக்குது சேஞ்ச் ஆக, பட் இது வரைக்கும் இந்த டேட் தான் அப்படிங்கிறத இங்கே நோட்டில் கொடுத்துருக்காங்க. தென் ரிசர்வேஷன் கேட்டகரி எதை பொறுத்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கெல்லாம் சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, இதில் படிச்சுக்காங்க.
ஓகே, இப்போ வந்து என்னென்ன ஏஜ் லிமிட்டு சில பேருக்கு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருப்பாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். The candidates must have attain the minimum age of eighteen years. கண்டிப்பாக எயிட்டீன் இயர்ஸ் இருக்கணும். மேக்ஸிமம் ஏஜ் வந்து அங்கே கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதில் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது எஸ்சி எஸ்டினா ஃபைவ் இயர்ஸு, ஓபிசினா த்ரீ இயர்ஸு, பிடபிள்யூபிடினா டென் இயர்ஸு, தென் இதில் ஓபிசி என்சிஎல் நான் க்ரீமி லேயருக்கு தேர்ட்டீன் இயர்ஸு, இங்கே பிடபிள்யூபிடி எஸ்சி எஸ்டி அப்படின்னாங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸு, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. விமனுக்கு வந்து ஜென்ரலாக டென் இயர்ஸ், எல்லா விமனுக்குமே டென் இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஆக்சுவலாக அவங்க ஒரு ஏஜ் கொடுத்துருந்தாங்க இல்லையா, இதில் இருக்குது பாருங்கள். இங்கே மேக்ஸிமம் ஏஜ்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், டீட்டெயில்ஸ் ஆஃப் போஸ்ட் பக்கத்தில். இப்போ குரூப் பிக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து தேர்ட்டி இருக்கணும், குரூப் சி போஸ்ட்டுக்கு டுவெண்ட்டி செவன் இருக்கணும். இதில் அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் இருக்குது. விமன்ஸ்க்குலாம் ஜென்ரலாக வந்து டென் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, எந்த கேட்டகரி இருந்தாலும். அதுபோல் விமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரீ, உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எந்த காஸ்ட்டும் கிடையாது. எக்ஸாம் வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே எழுதிக்கலாம், அது ஒரு பெனிஃபிட் இருக்குது இதில். தென் உங்களுக்கு எப்படிலாம் வந்து அந்த ரெக்ரூட்மெண்ட் ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், name of the post group B post superintendent சொன்னோம் இல்லையா, அதுக்கு வந்து essential qualification bachelor degree from a recognised university, working knowledge of computer or computer applications, அதாவது இந்த விண்டோஸு, எம்எஸ் ஆஃபீஸ் இதெல்லாம் பற்றி தெரிஞ்சிருக்கணும், இன்டர்நெட் வந்து அக்சஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஏஜ் வந்து தேர்ட்டி இயர்ஸ், முன்னாடி சொன்ன மாதிரி சில பேருக்கு ரிலாக்ஸேஷன் இருக்குது, அதை பார்த்துக்காங்க. மெத்தட் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் ரெண்டு எக்ஸாம் நடக்கும், டயர் ஒன் அண்ட் டயர் டூன்னு இருக்குது. டயர் ஒன்னில் பார்த்தீங்கன்னா எம்சிக்யூ பேஸ்டு ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன், இது வந்து பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கானோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ரெண்டு எக்ஸாம் நடக்குது. ஸோ ஃபஸ்ட்டு எம்சிக்யூ, அடுத்தது objective type and descriptive type. Tier டூவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸாம் நடக்குது. அது இல்லாமல் டைப்பிங் ஸ்பீடு கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ்க்கு எவ்வளோ இருக்கணும், இல்லை ஹிந்தி தெரிஞ்சவங்களா இருந்தால் அதுக்கு எவ்வளோ இருக்கணும்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து குரூப் பி போஸ்ட்டுக்கு, ஓகேங்களா. அடுத்தது ஜூனியர் அசிஸ்டன்ட், இதுக்கு வந்து டுவெல்த்து குவாலிஃபிகேஷன் இருந்தால் போதும், டுவெல்த்து முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். பட் டைப்பிங் ஸ்பீடு இங்கே கொடுத்துருக்காங்க, எசென்ஷியல் கொடுத்துருக்காங்க பாருங்கள், டைப்பிங் ஸ்பீடு வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் வந்து eighteen to twenty seven years, age relaxation சில கேட்டகரிக்கு உண்டு, அது முன்னாடியே பார்த்துட்டோம். மெத்தட் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் என்னென்னா M C Q based preliminary screening examination, only ஒரே ஒரு எக்ஸாம் தான். இப்போ அந்த ஃபஸ்ட்டு போஸ்ட்டுக்கு வந்து ரெண்டு எக்ஸாம் வச்சாங்க இல்லையா, அது இல்லாமல் ஸ்கில் டெஸ்ட் ஒன்று இருக்கும். இங்கே வந்து அப்படி கிடையாது, ஒரே டெஸ்ட் தான் உங்களுக்கு. எம்சிக்யூ பேஸ்டு ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் மட்டும் தான் ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு.
ஸோ இந்த எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தலாம். Unreserved, O B C, economically weaker section இவங்களுக்கெல்லாம் அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ருபீஸ் எயிட் ஹண்ட்ரட். ஓ இந்த மாதிரி ஒவ்வொரு post for each post eight hundred. For S C, S T, P W D, ex serviceman, women category எல்லா விமன் கேட்டகரிக்குமே வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் கிடையாது, nil. Mode of payment online மோடில் மட்டும்தான் பே பண்ணணும், வேறு எதுவுமே போஸ்ட்டு அந்த மாதிரிலாம் அனுப்பக்கூடாது, அது கொடுத்துருக்காங்க. ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் இதில் எப்படி வந்து செலெக்ஷன் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரண்டன்ட் எக்ஸாமுக்கு ரெண்டு எக்ஸாம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அந்த டயர் ஒனில் ஒன் is to ten ரேஷியோவில் கூப்பிடுவாங்க. அடுத்து டயர் டூவில் முடிச்சதுக்கு அப்புறம் ஒன் is to ஃபைவ்ல கூப்பிடுவாங்க. அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் பார்த்துக்காங்க, அஃபிஷியல் வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் போயிட்டு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். மெயிலேருந்தோ வேறு எதுலையுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணக்கூடாது. இவங்க கொடுத்துருக்கக்கூடிய அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் நோட்டிஃபிகேஷனும் இருக்குது, டீட்டெயிலாக நீங்கள் படிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கும் லிங்க் அங்கேயே இருக்குது. நீங்கள் இந்த வெப்சைட் வந்து இதில் டச் பண்ணால் ஓப்பன் ஆகலாம், இதை அப்படியே பார்த்து நீங்கள் காப்பி பண்ணி டைப் பண்ணிக்காங்க. டைப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகுது, அது உள்ளே போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் எக்ஸாமினேஷன் மோட் கொடுத்துருக்காங்க பார்த்துக்காங்க. டயர் ஒன் அந்த அப்ஜெக்டிவ் அண்டு ஓஎம்ஆர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனுக்கு என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் வரும்னு கொடுத்துருக்காங்க. Current affair, general mental ability, arithmetical numerical ability. இது வந்து அந்த குரூப் பி போஸ்ட்டுக்கு ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியதுக்கு டோட்டலாக one fifty questions, four fifty marks. அடுத்து tier two objective type and descriptive இருக்கு இல்லையா, அதுக்கு இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் மாதிரி கொடுக்கும்போது இவங்க ஒரு ஒரு கொஸ்டினுக்கு த்ரீ மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நெகட்டிவ் மார்க் சிஸ்டம் உண்டு. அதாவது நீங்கள் கரெக்டாக எழுதுனீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு கொஸ்டினுக்கு மூணு மார்க் கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் தப்பாக எழுதுனீங்கன்னா அந்த ஒரு கொஸ்டினுக்கு ஒன் மார்க் டிடக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நெகட்டிவ் மார்க்ஸ் சிஸ்டம் உண்டு இந்த ஓஎம்ஆரில், அதை பார்த்துக்காங்க. ஓஎம்ஆர்லேயும் சரி, இந்த எம்சிக்யூ டைப்லேயும் சரி. இது வந்து அடுத்தது அப்ஜெக்டிவ் டைப், டிஸ்கிரிப்டிவ் டைப்பு. இதில் கரண்ட் அஃபேர்ஸு, ஹிஸ்ட்ரி, கல்ச்சர் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இது தாராளமாக அட்டன் பண்ணலாம். இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுங்கன்னா சென்னையிலுமே வந்து உங்களுக்கு வேக்கண்ட் வரும் இருக்குது. தமிழ்நாட்டில் சென்னையும் கொடுத்துருக்காங்க. சென்டரும் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதுறதுக்கு சென்னை கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் தாராளமாக இது ட்ரை பண்ணலாம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், மொத்தம் எத்தனை கொஸ்டின்ஸு, எவ்வளோ மார்க்ஸு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு டுவெல்த்து கேட்டகரிங்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகிற மாதிரி ஒரு நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் ஹண்ட்ரட் தான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்ட் ஒன்லேருந்து பார்ட் ஃபைவ் வரைக்குமே.
ஜென்ரல் நாலேஜ், அப்புறம் reasoning, general Hindi and English, basic knowledge of computer operation, school education பற்றி அவேர்னஸ், இதெல்லாம் ஜென்ரலாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுங்கிறதுனால இன்ஃபர்மேஷன் ஜென்ரலாக இருக்கும். கொஸ்டின் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும். Total number of questions hundred, total marks three hundred. இதுக்கு டியூரேஷன் பார்த்தீங்கன்னா டூ ஹவர்ஸு. மீடியம் வந்து இங்கிலீஷும் அந்த ஹிந்தி இருக்கும், பைலிங்குவலில் கொடுத்துருப்பாங்க, தமிழ் இருக்காது, அது தெரிஞ்சுக்காங்க. இந்த லெவல் கொடுத்துருக்காங்க இங்கே. அப்புறம் மார்க்ஸ் எவ்வளோ எடுத்துருக்கணும் அதெல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. சிட்டிஸ் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸு எங்கே நடக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே சென்னை உண்டு. ஸோ தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் சென்னையில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும். ஓகே, இதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thirty one one two thousand twenty five வரைக்கும் தான். ஸோ தேவைப்படுறாங்க இதை அட்டன் பண்ணிக்காங்க, அப்ளை பண்ணி அட்டன் பண்ணுங்கள், எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.